ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனது இத்தனை வருட காத்திருப்பும் இனியாவது நிறைவேறுமா என்ற மன கலக்கங்களுடன் இருந்தால் இதை முழுவதுமாக கேள். என் பிள்ளையே, இந்த நாள் உனக்காகவே பிறந்துள்ளது. ஆம், உனக்கே உனக்கானதுதான். நன்மைகள் சூழவே இந்த நாள் உனக்காக விடிந்திருக்கிறது. உன் சிந்தனைகளையும் யோசனைகளையும் செதுக்கிக்கொள். சிந்தனைகளின் பிரதிபலிப்பு தான் உன் வாழ்க்கை. நீ எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறாயோ உன் வாழ்க்கையும் அதை நோக்கியேதான் இருக்கும். ஆகவே தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுவிட்டு எது உனக்கு தேவையோ அதை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிரு. சிந்தனைகள் சிறப்பானால் வாழ்க்கையும் சிறப்பாகும் என்ற நற்சிந்தனையை வளர்த்துக்கொள். நேர்மறை சிந்தனை எப்பொழுதும் உன் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்வில் தனியாக போராடி சோர்ந்து நிற்கும் உன் அன்பு உள்ளத்திற்கு வெறும் ஆறுதல் வார்த்தைகள் இதுவல்ல செல்லமே. இது உண்மையான என் வார்த்தைகள், உன் தகப்பனின் சத்திய வார்த்தைகள். நான் என்றும் உன்னோடு உனக்குள் தான் இருக்கிறேன். உன்னை மிக அருமையாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். சோதனைகள் சூழ்ந்த போதிலும் நம்பிக்கையை கைவிடாதே. உன் அனைத்து நம்பிக்கையையும் நீ இழக்கும் நிலை வந்தாலும் இந்த சிவன் உன்னுடன் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் இருந்தால் போதும். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் அடைந்து விடுவாய். அப்பா, நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீதான் அதை அவ்வப்போது உணர்வதில்லை, உணர முயற்சி செய்வதும் இல்லை. இனியேனும் சற்று நிதானமாக சிந்திக்க பழகிக்கொள். உனக்கு தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இப்போது இருக்கும் இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. எல்லாம் முடிந்துவிட்டது, இனி எனக்கு இங்கே இது கிடைக்கப் போகிறது என்ற சோர்வான எண்ணங்களை சலித்து கொள்வதையும் விட்டுவிடு பிள்ளையே. இப்பொழுதும் கூறுகிறேன், உனக்கு இன்னும் நிறைய நிறைய வாய்ப்புகளும் நிறைய நிறைய காலங்களும் காத்து கொண்டுதான் இருக்கிறது. நீ வாழ்வதற்கு பல வழிகளை உருவாக்கத்தான் போகிறேன். எப்பொழுதும் எதிர்மறையாக சிந்திக்கின்றாய். உன்னை மீறி எதிர்மறை சிந்தனைகள் உன் மனதை ஆட்டி படைக்கிறது. எந்த காரியம் செய்யும் பொழுதும் இது நடக்கும் என்ற எண்ணத்தோடு துவங்கு.
நீ ஒருவேளை இவ்வாறு நடந்துவிடுமோ, ஒருவேளை நான் தோல்வியடைந்து விடுவேனோ என்று அடிமனதில் பயப்பட ஆரம்பித்து விடுகிறாய். உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். இன்று முதலே உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கப் போகிறது. நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உனக்கொன்று தெரியுமா? எண்ணங்களே கர்ம வினைகளின் இருப்பிடம். எனவே அனாவசியமான எண்ணங்களை தவிர்த்துவிடு. இன்று முதல், இந்த நாள் முதல் உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கப் போகிறது. சிறு சிறு மாற்றங்களுடன் துவங்க போகின்றாய். ஆம் பிள்ளையே, இன்பமயமான வாழ்க்கை, நீ எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கை காண சில அடிகளை இந்த நிமிடத்திலிருந்தே எடுத்து வைக்கப் போகிறாய். சிறு சிறு மாற்றங்களை இந்த நொடி முதலே ஆரம்பித்து விட்டது. உன் துன்பங்கள் எல்லாம் முடியும் காலம் வந்துவிட்டது. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வரும் நேரம் கூடிவிட்டது. இனிவரும் எதிர்காலத்தில் ஒரு பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. அதை வரவேற்க தயாராகிக் கொள். தோல்விகளையும் துன்பங்களையுமே கண்டு மனமுடைந்து நின்றிருந்த நீ இன்று முதல் சிறு சிறு வெற்றிகளை காணப்போகிறாய். உன் எதிர்காலமும் உன் கனவுகளும் நினைவாகும். சில மாற்றங்கள் உன் வாழ்வில் ஏற்படும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய குழப்பங்கள் நிறைந்த சூழ்நிலைகளையும் சில கடினமான விஷயங்களையும் இந்த சிவனிடம் ஒப்படைத்து விடு. ஏனென்றால் நீ வாழ்நாளில் செய்யக்கூடியதை விட அதிகமாக ஒரு நொடியில் இந்த இறைவனால் செய்ய முடியும். இன்று முதல் ஒவ்வொரு சூழ்நிலையையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் மனம் மகிழும்படியான சில மாற்றங்களை நான் செய்து தருகிறேன். வருந்தாதே பிள்ளையே, மனம் தளர்ந்து விடாதே, சோர்ந்து விடாதே, பயத்தோடும் பதற்றத்தோடும் உட்கார்ந்து விடாதே. குறித்து வைத்துக்கொள். இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழதான் போகிறாய். ஏனென்றால் உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் அதிகமாக இருப்பதால் தான் இன்று என்னை காண வந்திருக்கின்றாய்.
உன் புண்ணியங்களின் சேர்ப்பாலேயே இந்த இறைவனின் இந்த வார்த்தையை, இந்த சத்திய வார்த்தையை இந்நாளில் நீ கேட்க நேர்ந்தது. அதன் பலன்களாலேயே என்னை தேடி என் இருப்பிடம் வந்து சேர்ந்தாய். எவனொருவன் என் ஆலயத்தில் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. எனதிந்த வாக்கு நினைவிருக்கிறதா? அவ்வாறாக என்னிடம் தேடி வந்த உன்னை எவ்வாறு கைவிடுவேன்? எவ்வாறு எனதிந்த வாக்கை மீறுவேன்? புரிகிறதா? இனியேனும் கலங்காதே. கடந்த கால கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், ரணங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். இந்த இறைவனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் மேற்கொண்டு கேள். மலையளவுள்ள வைக்கோல் போருக்கு ஒரு தீக்குச்சி நெருப்பு போதும், அதை சாம்பலாக்கிவிடும். அதுபோலதான் மலையளவு உனக்கு கர்ம வினைகள் இருந்தாலும் இந்த இறைவனின் பார்வை பட்டவுடன் எரிந்து சாம்பலாகிவிடும். உனது அத்தனை ஜென்ம பாவங்களையும் கர்ம வினைகளையும் சுட்டு பொசுக்கிவிட இந்த இறைவனின் பார்வை ஒன்றே போதும். என்ன முயன்றாலும், எத்தனை பேர் வந்து சொன்னாலும் ஒரு சில காயங்களை உன்னால் மறக்க முடிவதில்லை. மறந்தே ஆக வேண்டும் என்று சபதமெடுத்த அந்நாளில்தான் வழக்கத்திற்கு மாறாக அதிக முறை நினைத்து விடுகிறாய். எத்தனை காலங்கள் ஆனால் என்ன? எத்தனை ஜென்மங்கள் ஆனால் என்ன? ஒரு சில நிகழ்வுகளையும் ஒரு சில கசப்பான அனுபவங்களையும் என்னால் மறக்க முடியவில்லை என்கிறாய். உன் மனதில் அத்தனை அழுத்தமான சுவடுகளை அந்த நிகழ்வுகள் பதித்திருக்கிறது. உன் மனம் அதிகமாக பாதித்து இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் ஒரு நிமிடத்தில் நீ மறந்து போகும் அளவிற்கு அதிகமான சுகங்களை என்னால் தர முடியும். நீ பட்ட அவமானங்களை மறப்பதற்கு அதிகமான புகழையும், உன்னுடைய தோல்விகளை மறப்பதற்கு நீ எதிர்பார்க்காத வெற்றியையும், உனதான ஏமாற்றங்களை நீ அடியோடு மறப்பதற்கு அதிகபட்ச லாபத்தையும் என்னால் தர முடியும். உன் காயப்பட்ட மனதை ஆற்றுவதற்கும் பல நிகழ்வுகளை நீ மறப்பதற்கும் அளவுக்கு அதிகமான அன்பையுமே கூட நான் உன்னில் திணிக்க முடியும். ஒரு பெரும் சோகம் எப்பொழுது மறக்கப்படும் என்றால் ஒரு பெரும் மகிழ்ச்சியை அந்த மனது தாங்கும் போது மட்டுமே.
நீ மறக்கவே முடியாத, இனி உன்னால் மறக்கவே முடியாது என்று நீ நினைத்த பல சோகங்களை நீ மறக்கும்படியாக பெரும் மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். அன்று முதலே உனது துன்பங்கள் அத்தனையையும் வேரோடு பிடுங்கி எறியப்படும். நீ உயிர் மூச்சாக நினைக்கும் இந்த இறைவனின் அருளால் எல்லாமும் நடக்கும். வெறும் பேச்சென்று நினைத்து அலட்சியப்படுத்தி விடாதே. இது என் உயிர் மூச்சு, என் உயிரான வார்த்தைகள். குறித்து வைத்துக்கொள். நீ இப்பொழுது இந்த நொடி படும் வேதனைகளும் அனுபவிக்கும் சோகங்களும் நீ சிந்தும் கண்ணீரும் ஒன்றுமே இல்லை என்று நீ எண்ணும்படியாக அதிமகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதற்காகவா அழுதேன் என்று நீயே அதிசயிக்கும் வண்ணம் நல் ஆனந்தத்தை பெறப்போகின்றாய். எல்லாம் முடிந்துவிட்டது. இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு எதுவும் நடக்கவில்லை என்று முடிவிற்கு வராதே. இது உனக்கான வாழ்க்கை, நீதான் வாழ்ந்தாக வேண்டும். நீ போதுமென்ற அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதை போலவே வேண்டாம் வேண்டாம் எனும் அளவிற்கே இன்பத்தை அனுபவிப்பாய். இவை எல்லாமும் நடக்கத்தான் போகிறது. வெறும் வார்த்தைகளை மட்டும் நான் அள்ளி வீசிவிட்டு செல்வதல்ல. என் வார்த்தைகளுக்கு பின்னாலேயே நான் சென்று கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வாக்கினையும் காப்பாற்றி கொண்டு இருக்கின்றேன். உனக்கு கொடுத்த இந்த வாக்கினையும் நான் நிச்சயம் காப்பாற்றுவேன். என்மேல் நம்பிக்கை கொண்டு நிம்மதியாயிரு. இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.